இனி இவங்களை பிடிச்சி நொண்டி குண்டி குரு குரு நொண்டி குண்டி குரு குரு நொண்டி குண்டி குரு குரு.
திரு Duraimurugn ஐயா அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை இழிச்சொற்களால் விழித்திருப்பது மிகுந்த, அது விழித்திருக்கிறதுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அவமானகரமான சொற்களை பயன்படுத்தியிருப்பது அப்படிங்கிறது மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்துது. மாற்றுத்திறனாளிகளிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பை அவர் கோர வேண்டும் அப்படிங்கிறது கேட்டுக்கிறேன்.
Duraimurugn அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை பற்றிய பேசிய பேச்சானது மிகவும் வருத்தத்திற்குரியது, ஏற்றுக்கொள்ளத்தக்கதன்று, இது கண்டிக்கத்தக்கதும் கூட ஆகும். Duraimurugn அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை திறமையை மிக குறைத்து மதிப்பிட்டு தனது அரசியல் எதிரிகளை பேசிய பேச்சு எங்கள் எல்லோர் மனதையும் புண்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகள் குறித்து வந்து பேசியதற்கு வந்து நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugn அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கையிலே வந்து உடலில் ஏற்பட்ட குறைபாடு உடையவர்களை வந்து அழைத்து வார்த்தையை வந்து கலைஞர் அவர்கள் வந்து கருணை உள்ளத்தோடு வந்து மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரிட்டு அழைத்தார். அதையே வந்து நாங்களும் பின்பற்றி வருகிறோம். அப்படிப்பட்ட நானே ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேச்சின் வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயரையே கொண்டு உச்சரித்து விட்டேன் என்று தலைவர் தளபதி அவர்கள் வந்து கவனத்திற்கு கொண்டு வந்த போது நான் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே இப்படிப்பட்ட தவறை செய்தது மிகப்பெரிய தவறாகும். மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் வந்து புண்பட்டிருக்கும். அதற்காக எந்தனையற்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இத்தகைய நிகழ்வு நிகழாதது என்று வந்து உறுதியளிக்கிறேன்னு சொல்லி அமைச்சர் Duraimurugn அவர்கள் வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.